அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோவில் என்னோடய daily routine vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங் டு ஈவினிங் ரொட்டீன் மாதிரி. ஸோ ரெசிபீஸுமே நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா காலையில் எடுக்க ஆரம்பித்த vlog. ஆசிலாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு லன்ச் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு டென் தேர்ட்டி போல் வந்து கிச்சனுக்கு போவேன். ஸோ அப்போ ரெடி பண்ணால் தான் அவளுக்கு வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் போல் வந்து லன்ச் கொடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து காலையில் லன்ச் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிடுவேன். நான் இப்போ வந்து மதியானம் தான் செய்கிறேன். மதியானம் செய்கிறத அப்படியே நைட்டுக்கும் வச்சுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் வந்து இப்போ அந்த மாதிரி செய்ய ஆரம்பித்தாச்சு. ஏன்னா காலையில் நம்ம ரெடி பண்ணால் நம்ம நைட்டுக்கு ஏதாவது டின்னர் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ என்னால் அந்த அளவுக்கு நைட்டில் வந்து வேலை செய்ய முடியல அப்படின்றனால நான் மார்னிங் வந்து ஏதாவது லன்ச் டிஃபன் ரெண்டுமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவளுக்கு லன்ச் ரெடி பண்ண ஆரம்பிப்பேன். இன்றைக்கி மெனு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு. மீனில் வந்து சீபியான்னு சொல்லுவாங்க, அந்த குழம்பு வச்சுட்டு கூட வந்து கீரை பொரியல் பண்ணி ஃபிஷ் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இதை நம்ம கட் பண்ணி கொடுத்துருவாங்க, வாஷ் பண்ணுற வேலை மட்டும்தான் இருக்கும். ஸோ க்ளீனாக வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த குழம்பு வந்து மற்ற குழம்பு மாதிரி இல்லை, புளியெலாம் ஊற்றாமல் செய்கிறது, மீன் சீபியா அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு பழமான தக்காளி கூட ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறமா ஒரு மண்சட்டி வச்சு அதில் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்து சோம்பு சீரகம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் கொஞ்சம் போல் வெந்தயம் சேர்த்துக்கணும், அதிகமாக சேர்த்துக்கக்கூடாது. இதுவுமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அளவுக்கு வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புளிலாம் சேர்க்காம பூண்டெல்லாம் சேர்க்காம செய்கிறது. ஆனால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி துண்டு மீன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ணி நல்லா வந்து அதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் குக் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி காஞ்ச மிளகாய் பியூரியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளிலேருந்து எண்ணெய் நல்லா நமக்கு பிரிஞ்சு வர அளவுக்கு குக் ஆன பிறகு ஒரு ஸ்பூன் போல் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் காரமான குழம்பாக தான் இருக்கும். குழந்தைங்க அந்தளவு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் ஊற்றி நம்ம கொல சாப்பாட்டில் பெரட்டி சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டு தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நல்லா கொதித்த பிறகு இதில் ஒரு மூணு ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் நமக்கு திக்காக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. இதுக்கு வேறு எந்த வேலையும் இல்லை, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு, ஆனால் டேஸ்ட் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு இதோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொதித்து வரும்போது அதோடைய கன்சிஸ்டன்சி நமக்கு திக்காக வந்துடும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுமே நம்ம மீன் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு ரெடி ஆகிடும்.
இந்த ஸ்டைலில் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும் செய்கிறது. எப்போமாவது ஒரு வாட்டி இந்த மாதிரி செய்வேன். புளி ஊற்றி செய்கிறத விட இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சாப்பிடும்போது. குழம்பு அடுப்பில் வச்சுட்டு மீஷோவில் வந்து பெட்ஷீட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுவுமே வந்துருச்சு. வந்ததுமே அவசர அவசரமாக திறந்து பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்கா, சைஸ்லாம் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி. சரி பெட்டில் வந்து விரிச்சிடலான்னு சொல்லி வந்தேன். இது பார்த்திங்கன்னா ஃபிட்டட் பெட்ஷீட் தான். நமக்கு நாலு சைடுமே எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பெட் பெட்டை வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். சைஸ் மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்து வாங்கணும். என்னோடய பெட் சைஸ் வந்து seventy eight into seventy two. அந்த அந்த சைஸ் போட்டே வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். அமேசான்லலாம் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்துச்சு, five hundred five fifty rate கிட்ட வந்துச்சு. மீஷோவில் த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் நான் வந்து வாங்கியிருந்தேன், த்ரீ not eight ருபீஸ்க்கு. ஸோ குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. முக்கியமாக குழந்தைங்க இருக்க வீட்டில் இது ரொம்பவே யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவேன். என் பசங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா பெட்லேயே குதிச்சுட்டே இருக்கனால பெட்ஷீட் வந்து எப்போவுமே நான் சரி பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்கும். விரித்து விட்டாலுமே கொஞ்ச நேரத்தில் கலைஞ்சிரும். ஸோ அதனால தான் இது வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து பார்த்து வச்சுட்டே இருந்தேன். ஸோ கொஞ்சம் லைட் கலராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் வந்து இந்த கலர் வாங்கியிருந்தேன். விரித்ததுமே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. பக்காவாக வந்து சூப்பராக வந்து நாலு பக்கமும் சைஸ் கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. விரித்ததுலேருந்து சுத்தமாக பெட்ஷீட் வந்து நம்ம திருப்பியும் விரிக்கணுன்ற கவலையே இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபிட்டட் பெட்ஷீட் வந்து வாங்கி யூஸ் பண்ணலாம். ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி தான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இழுத்தா கூட பெட்ஷீட் வந்து கொஞ்சம் கூட நவலலை, கரெக்டாக இருந்துச்சு. குழம்பும் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. வந்துட்டு அதில் மீன் போட்டு சிம்மில் விட்டுட்டேன். மீன் வந்து ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷத்தில் குக் ஆகிடும். ஃப்ரை பண்ணுறதுக்கு மசாலா பரட்டி வந்து மீன் வச்சுட்டேன். கீரை வந்து ஆஞ்சிட்டு இருந்தேன், ஆனால் செய்யலை. கொஞ்சம் வந்து உடம்பு அப்படியே டயர்டான மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு கீரையை நாளைக்கு செஞ்சிடலான்னு எடுத்து வச்சாச்சு. ஃபிஷ் ஃப்ரை பண்ணி சீபியா குழம்பு ஊற்றி வந்து ஒயிட் ரைஸ் வச்சு சாப்பிட்டாச்சு மதியானத்துக்கு. கண்டிப்பாக இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். நம்ம போட்டிருக்க அந்த சோம்புடைய வாசனை இந்த குழம்புல நல்லா தெரியும். சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு மிஷின் போட்டு விட்டுட்டேன். இந்த மிஷினோட ரிவ்யூவுமே வந்து ஷேர் பண்ணேன். அதில் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணேன். ஸோ அந்த வீடியோக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து தோசை தவா சீசனிங் வீடியோவுமே போட்டிருந்தேன், ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ. ஸோ அதுவுமே நல்ல வியூஸ் போகுது. யாருக்காவது வந்து சீசனிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ மிஷினில் வந்து பெட்ஷீட் தான் வந்து போட்டிருந்தேன். பி எயிட் மோடில் வச்சா பெட்ஷீட்ஸ் ஃபுல்லாக வந்து துவைச்சிரும்னு சொல்லி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருந்தேன். நல்லாவே வந்து துவைச்சி கொடுத்துச்சு. நான் அந்த பெட்ஷீட்டை ஒரு வாட்டி வாஷும் பண்ணிட்டேன். கலர் எதுவுமே போகல, ஃபேடுமே ஆகலை, நல்லாயிருக்கு. ஸோ வேணும்னா அதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஈவினிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த டீ கடையெல்லாம் செய்வாங்களா இனிப்பு போண்டா, அது செய்யலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு மைதா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா.
அதுக்கப்புறம் மிக்சர் ஜாரில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு மூணு நாலு ஏலக்காய் போட்டு நல்லா பவுடர் பண்ணி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கூட உப்புமே வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு பால் ஊற்றிட்டு ரெண்டு வாழைப்பழம் தான் என்கிட்ட இருந்துச்சு. உங்ககிட்ட வாழைப்பழம் நல்லா பழமானது இருந்துச்சுன்னா நீங்கள் நல்லா சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதையுமே நல்லா போட்டு கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து நான் கொண்டு வந்துட்டேன். ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்தாலே போதும், நமக்கு வந்து அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்காக தான் சொன்னேன். இப்போ பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. டீ வந்து ஒரு சைடில் போடலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா டீ வேணாம்னு சொல்லிட்டு எல்லாமே ஹார்லிக்ஸ் கேட்டாங்க. ஹார்லிக்ஸோட இந்த காம்பினேஷன் நல்லாவே இருக்காதே, நமக்கு மட்டும் டீ போட்டுக்கலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் எனக்கு மட்டும் போட சோம்பேறித்தனமாக இருந்துச்சு, நானுமே ஹார்லிக்ஸே குடித்தாச்சு. அந்த மாவை ஊற வைக்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லை, டக்குன்னு நம்ம சுற்றலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு மைதா மாவு, பவுடர் பண்ண சுகர், அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா, வாழைப்பழம், கொஞ்சமாக உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து பால் ஊற்றி கலந்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து கலந்து எடுத்துட்டிங்கன்னா போதும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு ஒரு குழிக்கரண்டியில் நம்ம இந்த மாதிரி எடுத்து அழகாக ஊற்றணும் அப்படின்னா சூப்பராக நமக்கு புஃப்னு கடை டீ கடையில் வாங்குகிற போண்டா மாதிரியே வந்து ரெடியாகி வந்துடும். வாழைப்பழம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்ல டேஸ்ட்டில் நல்லா உள்ளே வந்து சாஃப்டாக இருந்துச்சு. நம்ம பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறனால உள்ளே நல்லா சாஃப்டாக வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபி வேணால் டீட்டெயிலாக நான் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கேன்னு சொல்லிட்டு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். மொத்தமாக நான் ஒரு மூணு பேட்ச் கிட்ட போட்டு எடுத்தேன். அந்த அளவுக்கு நிறைய போண்டா வந்துச்சு. இல்லை சுத்தமாக நம்ம மைதா மாவும் ஆட் பண்ணாமல் வெறும் கோதுமை மாவுலேயே வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதுவுமே ரொம்பவே ஹெல்த்தியான வெர்ஷனாக இருக்கும். பொரித்து எடுத்துகிட்டு சூடாக வந்து ஹார்லிக்ஸ் கூட தான் வந்து அன்றைக்கி சாப்பிட்ருந்தோம். ஆனால் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து வரும், நோட்டிஃபிகேஷன் வந்து காட்டும். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பார்த்தாலே தெரியும் எவ்வளோ புஃப்னு அழகாக வருதுன்னு சொல்லி. நான் சின்ன சின்ன போண்டாவாக தான் பொரித்தேன். எண்ணெயுமே வந்து அதிகமாக குடிக்கலை. நம்ம கன்சிஸ்டன்சி மட்டும் கரெக்டாக வந்து நம்ம கிட்லி ஊற்றுவோம் பார்த்திங்களா, அந்த மாவோட கன்சிஸ்டன்சியில் கொண்டு வந்துட்டாலே போதும். கரெக்டான கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா நமக்கு எண்ணெய் குடிக்காமல் பர்ஃபெக்டாக போண்டா வந்து ரெடி ஆகிடும்.
ஸோ அன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. மார்னிங் டு நைட் ரொட்டீன் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அப்பப்போ பார்த்தீங்கன்னா எடுக்கிற வீடியோஸ் வந்து நான் மினி விலாக்லேயே வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த வீடியோஸுமே செக் பண்ணி பாருங்கள். நைட்டுக்கு வந்து மதியானம் வச்ச சாப்பாடு மீன் குழம்பு இருந்துச்சு, கூட வந்து முட்டை பொரித்து சாப்பிட்டுட்டோம். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.